எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பச்சை பயிரில் ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பார்க்க போகிறீங்க. இந்த பச்சை பயிரில் வந்து நிறைய வந்து ப்ரோட்டீன் இருக்குது. அதாவது சைவ உணவுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நிறைய அதுக்கு வந்து இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. மார்னிங் வந்து இது தோசையாக சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக டைஜஸ்ட் ஆகும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை காலையில் இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
நான் வந்து பச்சை பயிறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதுதான் அளவு. இது வந்து நைட்டே வந்து தண்ணி ஊற்றி ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சிடணும். காலையில் நம்ம வந்து இதை வந்து அரைக்கும் பொழுது சின்ன சின்ன ஜாமான்கள்லாம் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா காலையில் இது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நல்லா ஊறி வந்துருச்சு. நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப்புக்கு நான் இவ்வளோ தான் வெந்தயம்னு நான் அளவு காமிச்சேன் இல்லைங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி போட்டு பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1லேருந்து 1.5 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கொத்தமல்லி நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு 3லேருந்து 4, ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு நல்லா அரைச்சி மாவாக அரைக்க வேண்டியதுதான். ஊற வச்ச பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் மாவாக அரைக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாவு வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மாவோட இது பதம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக திக்காக இருக்குது. அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா கொஞ்சம் திக்காகவும் இருக்காது, பயங்கர தண்ணியாக இருக்காது பார்த்திங்களா? அது மாதிரி கொஞ்சம் இருந்தால் தான் இந்த தோசை வந்து தோசைக்கல்லில் ஊற்றும் பொழுது நல்லா வந்து ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் வந்து கலந்துட்டேன். இதுதான் இந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கல்லில் தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இது முன்னாடியே போட்டுட்டேன். தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு ஊற்றணும். நான் தண்ணியும் தெளித்து தயாராக வச்சுருக்கேன். இப்போது மாவை வந்து கொஞ்சமாக ஊற்றி தோசை ஊற்றலாம். கொஞ்சம் வந்து ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி தெளிச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக தோசை ஊற்ற வரும். வெறும் பச்சை பருப்பு தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம அரிசி கூட நம்ம சேர்க்க தேவையில்லை. அரிசி வந்து சில பேர் வேணாம் சேர்க்க வேணாம்னா சேர்க்காம இந்த மாதிரி அரைக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ரோஸ்ட் ஆகும். நல்லா வந்து ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஓரத்துலலாம் நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இதில் வந்து இந்த கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அவ்வளோ வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு. கொஞ்சம் திருப்பி போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக அந்த சைடு வந்து முன்னாடி பதம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துட வேண்டியதுதான். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 தடவை திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோதான். சூப்பரான பச்சை பயிறு dosa அரிசியே சேர்க்காம ரொம்ப அருமையாக பண்ணியாச்சு. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப குளிர்ச்சியானது இந்த பச்சை பயிறு dosa. நிறைய சத்துக்கள் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ அரிசி போட்டு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். தேங்காய் சட்னியோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.